ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான விருச்சிக ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு விருச்சிக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசியில முப்பது ஆண்டுக்கு பின் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரியன் கூட்டணி அமைக்க போகிறாரு. முப்பது நாட்கள் தான் அப்படின்னா கூட முப்பது ஆண்டு காலம் போல வாழ்க்கையில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கு இடம் மாறுகிறாரு. பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசியில இருக்காரு. கேது கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக நிலைகளின் மாற்றங்கள், கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை இவற்றின் அடிப்படையில் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதமானது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலை தொடர்பா அந்நியர்களை எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்துல நம்ப வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் கோவில் ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல ஈடுபடுவீங்க. வேலையில மாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தந்திரங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்வீங்க. நீண்ட நாட்களாக தடைபட்ட வேலை செய்து முடிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் பரபரப்பான காலமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமை சற்று கவலை தருவதாகவும் இருக்கலாம். உங்கள் கடின உழைப்பையும் முயற்சியையும் மேம்படுத்த வேண்டிய காலகட்டமா இந்த மாசி மாதம் அமையப்பெறுகிறது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் விவாதத்துல ஈடுபட வேண்டாங்க.
நண்பர்களுடன் முடிஞ்ச வரைக்கும் இணக்கமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பணியிடத்துல உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மறுபுறம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கப்பெறும். திடீர் சொத்து வாங்கக்கூடிய ஆசை நிறைவேறலாம். தொலைதூர பயணத்திற்கு நீங்க திட்டமிடுவீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் அறிவுரையை பின்பற்றி நடந்து கொண்டீங்க அப்படின்னா பலவித அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பணியிடத்துல சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாதக வாய்ப்புகள் நிலவும். உங்களின் பழைய நண்பர்களை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. திருமணத்துல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறும். நல்ல திருமண வாய்ப்பு உங்களுக்கு அமையப்பெறும். அதே சமயம் கூட்டாக செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை தருங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணை செய்யக்கூடிய வேலைகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் சிலர் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம் செல்ல திட்டமிடுவீங்க. கடந்த கால தவறுகளில் இருந்து பாடத்தை பயன்படுத்த வேண்டிய காலகட்டமாகவும் இருக்கப்பெறுகிறது. அதே போல பணியிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அலட்சியப்படுத்திக் கொள்ளுங்க. குடும்ப செலவு, வண்டி வாகனம் தொடர்பான செலவுகளை அதிகரிக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குவது முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆன்மீக பயணங்கள் செல்ல சாதகமான காலமா இந்த மாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துல திருமணம், விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ள வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்கள் மனதிற்கு பிடித்த நபர்களுடன் நேரத்தை செலவிடுவீங்க. எந்த ஒரு சட்டம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. யாரிடமும் கடன் வாங்குறத இந்த மாதம் தவிர்ப்பதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகளின் வேலை தொடர்பாக கவனம் செலுத்த பாருங்க. முன்னேற்றத்திற்காக தவறான வழிகளில் ஈடுபட வேண்டாம். அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதே சமயம் உடல்நல பிரச்சனைகள்ல ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்க பெறும். இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வருங்க. இருப்பினும் உங்களுடைய குடும்பம் தொடர்பா சற்று செலவுகளும் அதிகரிக்கலாம். அதே சமயம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா வேலைகளில் கவனம் செலுத்துவதன் மூலமா நல்ல முன்னேற்றத்தை உங்களால அடைய முடியுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு குழப்பமான காலகட்டமாகவே இந்த மாசி மாதம் அமையப்பெறுகிறது. வேலை தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்களுடைய ஆரோக்கியம் சற்று பிரச்சனைகளை தர வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். அதே சமயம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூட்டு வேலைகளில் கவனம் செலுத்த பாருங்க. மாணவர்கள் படிப்புல சுமை ஏற்படும்.
ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலம் குறைபாடு கவலை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அதே சமயம் சிலர் பயணங்கள் மூலமா அனுபவத்தை அடையவும் முடியும். முதலீடுகள் செய்வது குறித்து நண்பர்களிடம் ஆலோசிப்பீங்க. இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடிய காலமா இருக்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படுங்க. சமூகத்துறை தொடர்பா பணி புரிபவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில இந்த மாதம் நீங்க களமிறங்குவீங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். நீங்க வாங்கியிருக்கக்கூடிய கடனை திருப்பி செலுத்த சாதகமான காலமாகவும் இம்மாதம் இருக்க பெறும். அதே சமயம் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் பலவீனமாக இருக்குங்க. எந்த ஒரு ரிஸ்கான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். மாணவர்கள் புதிய ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவாங்க. சிலர் வேலை நிமித்தமா குறுகிய பயணம் செல்லவும் நேரிடலாம். உங்கள் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. உங்கள் குழந்தைகளுடன் உல்லாச நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உங்களின் கவலைகள் குறைய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சமூகத்துல உங்களின் நற்பெயர் அதிகரிக்கலாம். உங்கள் வேலைகளை செய்து முடிக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. சமூக பணிகள்ல மக்களின் ஆதரவு அதிகரிக்கும். சிக்கலான நேரத்துல நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. உங்களுக்கு உடல் அலைச்சல் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில புதிய மாற்றங்கள் செய்யலாம். புதிய வேலை தொடங்குவதற்கான சாதகமான காலமா இந்த மாசி மாதம் அமையப்பெறுகிறது. உங்கள் மனம் ஆன்மீக செயல்பாடுகள்ல இருக்குங்க. மாணவர்கள் விளையாட்டு போட்டிகள்ல நல்ல வெற்றி பெறுவாங்க. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். முதலீடுகளை யோசித்து செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவது அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்குங்க. உடல் நலம் ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டு பின் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பிருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை கிடையாதுங்க. வேலை செய்யும் பொழுது உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற லாபமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எடுத்த முயற்சிகள் இழுபறியாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா செயலாற்ற வேண்டிய காலகட்டமா அமையப்பெறுகிறது. பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது என்றாலும் உங்களுடைய தேவைக்கு பணவரவு நிச்சயம் கிடைக்கப்பெறும். அதனால குடும்ப பிரச்சனைகள் ஓரளவிற்கு சுமூகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். திருமண முயற்சியில ஈடுபடுபவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகுங்க. பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். உடன் பணி புரிபவர்களை நம்பி எந்த வேலையையும் விடாம நீங்களே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் இருக்காது. அதே சமயம் நஷ்டமும் உங்களுக்கு ஏற்படாது. இது மிக மிக நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு நஷ்டம் கண்டிப்பாக ஏற்படாது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய கூடுதல் நற்பலன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் அடிக்கடி உண்டாகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா செலவுகள் மறுபுறம் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மாதத்தின் பகுதியில் ஒற்றுமை அதிகரிக்கலாம். பிறரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது நன்மையை தருங்க. அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நன்மையை தரும். தாங்கள் தங்களுடைய வேலையை நீங்களே செய்வதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படாம பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகு முடிவுகள் எடுப்பது நன்மையை தருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் அனைத்து விஷயத்திலையுமே செயலாற்ற பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அலட்சியம் ஒருபோதும் எந்த விஷயத்திலையுமே காட்டக்கூடாது. எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கலனாலும் ஓரளவிற்கு அனுகூல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் திடீர் செலவுகள் ஏற்பட்டு உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர அனாவசிய செலவுகளை முற்றிலுமா தவிர்ப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே மாத பிற்பகுதியில நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பிறரிடம் கடன் வாங்கும் பொழுது கவனமாய் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாசி மாதம் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலோ அல்லது வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக கூடுதலா உழைக்க வேண்டியதாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக பொறுமையுடன் நிதானமாக யோசித்து செயலாற்றுவது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க விருச்சிக ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம்: மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும், காரிய வெற்றி உண்டாகும், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவக்கிரக வழிபாட்டால கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். பெருமாளை வழிபட்டா நன்மைகள் அனைத்தும் சேரும், குறைகள் நீங்க பெறும்.